அன்பானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதுல இருபத்தி ஆறாவது வசனம், கர்த்தரும் யாக்கோபின் வல்லவருமாகிய நான் உன் இரட்சகரும் உன் மீட்பருமாய் இருக்கிறதை மாம்சமான யாவரும் அறிந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவராகிய தேவன் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அவருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கிற ஒரு நல்ல வார்த்தை என்னன்னா, நம்மை சுற்றி இருக்கிற எதிராளிகளுக்கு முன்பாக தன்னை எப்படி காட்டப்போகிறார் என்றுதான். நம்முடைய வாழ்க்கையில நம்ம வாழ்க்கையில் எழும்ப முடியாதபடி நம்மை ஒடுக்கினவர்கள், நம்மை மிதித்தவர்கள், நம்மை தள்ளிவிட்டவர்கள், நம்மளை ஓரங்கட்டினவர்கள், நம்மளை ஒரு மனுஷனாகவே ஒரு பொருட்டாகவே மதிக்காதவங்க, இப்படி நம்முடைய வளர்ச்சிக்கு எதிராக செயல்படுவோர், அப்படிப்பட்ட மனிதருடைய கண்களுக்கு முன்பாக அவர் எப்படிப்பட்டவராக நமக்கு இருக்கிறார் அப்படின்னா, அவர் நமக்கு இரட்சகராகவும் மீட்பராகவும் இருக்கிறாராம். நம்மை பாதுகாக்கிறவராகவும், நம்மை எவ்வளவு குழியில கீழே விழுந்து கிடந்தாலும் தூக்கி ஒரு விலைக்கிரயத்தை கொடுத்து மீட்கக்கூடியவராக நமக்கு இருப்பதை ஆண்டவர் அந்த மக்களுக்கு காண்பிக்கிறாராம். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மோடு இருக்கிறதை நம்மை எதிர்த்தவர்கள், நமக்கு எதிரானோர் கண்கள் காணுமாம். எப்படிப்பட்டவராக அவர்களுடைய கண்கள் ஆண்டவரை காணும்னா, ஆண்டவர் எனக்கும் உங்களுக்கும் இரட்சகராகவும் மீட்பராகவும் இருப்பதை அவர்களுடைய கண்கள் காணுமா. அருமையானவர்களே, நமக்கு எதிராக எத்தனையோ விதங்களில அந்த சத்துருக்கள் அம்புகளை எய்தார்கள். ஒன்றுமே இதுவரைக்கும் வாய்க்கலையே, ஒன்றுமே இவர்களை சேதப்படுத்த முடியவில்லையே ஏன் என்று அவர்களுக்கு குழப்பம் வருகிற அளவுக்கு கர்த்தருடைய பலத்த பாதுகாப்பு இனி வரக்கூடியதான நாட்களிலே நமக்கு கொடுக்கப்படுகிறது. என்னடா இத்தனை விதமான காரியங்களை, சதி நாச மோசங்களை இவர்களுக்கு எதிராக செஞ்சனே, ஆனா ஒன்றுல கூட இவங்க சேதமாகலையே, ஒன்றுல கூட இவங்க விழுந்து போகலையே என்று ஆச்சரியப்படுவார்கள். அதற்கு என்னையா காரணம்னா, இவங்க ஆராதிக்கிற, இவங்க நம்புகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவர்களுக்கு இரட்சகராக, பாதுகாவலராக, மீட்பராக இருக்கிறார். ஆகவேதான் என்னுடைய எந்த ஆயுதமும் அவர்களுக்கு எதிராக விட்டபோது பலிக்கவில்லை என்று அவர்கள் கண்கள் காண்கிற அளவுக்கு கர்த்தருடைய பலத்த பாதுகாப்பு நம்ம மேல் இருக்கிறதாம்.
அப்படிப்பட்ட பாதுகாப்பை கர்த்தர் நமக்கு தருகிறாராம். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு நல்ல தெய்வம் நமக்காக இருக்கும்போது எதிர் வரக்கூடியதான நாட்களிலே எவ்வளவு பெரிதான அச்சுறுத்தல்களை சந்திக்க நேர்ந்தாலும், எவ்வளவு பெரிதான ஆபத்துகள், எவ்வளவு பெரிதான சதி திட்டங்களை சத்துரு நமக்கு எதிராக வைத்தாலும் பயப்படாதீங்க. உங்க வேலை ஸ்தலையில உங்களுக்கு எதிராக எழும்பலாம், நீங்க படிக்கிற இடத்துல எழும்பலாம், ஊழியம் செய்கிற இடத்துல எழும்பலாம், உங்களை சுற்றி இருக்கிற பக்கத்து வீட்டுக்காரர் எழும்பலாம், உறவுகள் எழும்பலாம். எத்தனை பேர் எழும்பி நின்றாலும் கர்த்தர் நமக்கு மீட்பராய் இரட்சகராய் இருக்கிற போது அவர்களுடைய ஆயுதங்கள் ஒன்றும் வாய்க்காமல் போகும். கலங்காதீர்கள், பயப்படாதீர்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறதை உங்கள் சத்துருக்கள் கண்கள் கண்டு வெட்கமடைய செய்வார். நீங்கள் வீறு கொண்டு எழும்புவீர்கள், நீங்கள் வெற்றி அடைவீர்கள். சத்துருக்கள் வெட்கப்பட்டு போவதை உங்கள் கண்கள் காணும். ஆகவே கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்கள். அவர் மேல நீங்க வைத்த அந்த விசுவாசத்துல நம்பிக்கையில உறுதியாய் நின்னுங்க. கர்த்தர் உங்களுக்கான ஒரு யுத்தத்தை அவர் செய்ய போகிறார். வெற்றி உங்களுடையதாய் மாறும். கலங்காதீர்கள். நல்ல பிதாவே, உம்முடைய பிள்ளைகளாய் எங்களை நேசித்து எங்களுக்கு விரோதமாய் எழும்பக்கூடியதான மனிதர்களுடைய கண்களுக்கு முன்பாக எங்களுக்கு நீர் கொடுக்கிற பாதுகாப்பை, ஆமாண்டவரே, அப்படிப்பட்ட மீட்பை ஆண்டவரே எங்களுக்கு கொடு.